ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மே மாதத்தினுடைய இறுதிக்குள்ள இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கிரகமைப்புகளுடைய அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது மாற்ற முடியாமல் மறுக்க முடியாமல் வந்து நடந்தே தீரும். அப்படி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சிக்கும் பொழுது அது நல்ல விஷயமாக இருந்தால் அதை வந்து எதிர்நோக்கி நம்ம வந்து காத்துட்ருக்கலாம். ஒருவேளை தவறுதலாக இருக்குது அப்படின்னா அதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் வந்து எடுக்க முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன விஷயத்தில் மிதுனராசினியர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்து அதையெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாம். மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் வந்து இருக்குங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு மாதமாக தான் வந்து பார்க்கப்படுது. அதாவது மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் குரு ராகு கேது கிரகங்களுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்கு. வருடக்கணக்கில் பெயர்ச்சியாகக்கூடிய சனி குரு ராகு கேது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்களும் கூட நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஏழு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது இந்த மாதம் வந்து நடக்குது. ஸோ அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்குது, குறிப்பிடத்தக்க தாக்கங்களானது உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சித்திரை பிறந்திருக்குங்க, புதிய நிதியாண்டானது பிறந்திருக்கு. ஸோ விரைவில் புதிய கல்வியாண்டும் வந்து பிறக்க போகுது. இதனால் பல திட்டங்களோட மே மாதத்தை வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுடைய வீட்டிலேயே வந்து குரு பகவான் வந்து அமர போறாரு. ஸோ இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக வந்து இருக்குங்க. பன்னெண்டாவது இடத்துல பதினைந்து நாட்கள் குரு வந்து இருப்பார். ஸோ பன்னெண்டில் குரு பதினஞ்சு நாள் இருக்கக்கூடிய அந்த சின்ன ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ராசிநாதர் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருந்தாலுமே கூட உங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் வந்து இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே பரிபூர்ணமாக வந்து நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இறை வழிபாடு வந்து செய்யுங்க, தைரியம் வந்து கிடைக்கும். மூணாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சமாக வேற இருக்க போகிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் வந்து இயங்க போகிறாரு. ஸோ சூரியன் இந்த டைமில் இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு பெரிய சவால்கள் வந்தாலும் எல்லாத்தையுமே உங்களால் சமாளிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்து திறமை இருக்கும், தைரியம் இருக்கும், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு மைண்ட் செட்டுக்கு இருப்பீங்க. உடலும் சரி மனதும் சரி நல்ல ஒரு வலிமையோடு இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நம்மளால் வந்து அதை சரி பண்ண முடியும். ஸோ ஒரு மனிதன் வந்து ஒரு சில பிரச்சனைகளை கண்டு துவண்டு போகிறான் அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு உடல்லையோ அல்லது மனதிலையோ வலிமை இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதை யாருமே வந்து இல்லை அப்படின்னு மறுக்கவே முடியாதுங்க. கட்டாயமாக எல்லாரும் வந்து ஏற்றுக்கிட்டே தான் ஆகணும். அதே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்தெல்லாம் கவலையே பட மாட்டாங்க, அசால்ட்டாக வந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதுக்கு என்னென்னா அவங்களுடைய மனசில் அந்த அளவுக்கு வலுவானது இருக்கும்.
உடல் வலிமையை காட்டிலும் மன வலிமை இருக்கக்கூடியவர்கள் வந்து நிறைய பேர் வந்து சாதிச்சிடுறாங்க. ஆனால் இந்த டைமில் உடலும் மனமும் ரெண்டுமே வந்து இன்றியமையாத ஒன்று தான். ஸோ ரெண்டுமே வந்து நமக்கு சரியாக இருக்கணும். ஸோ இனி என்ன ஒரு காரியம் நீங்கள் எடுத்து வச்சாலுமே கூட மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து வெற்றி தாங்க. ஸோ நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்க போகுது. சின்னதாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க, ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்கள் என்ன பேசணும் அப்படின்னு நினச்சிங்களோ இது வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்காம மதிப்பு கிடைக்காம அன்புக்காக ஏங்கிட்டு இருந்த எல்லாருக்குமே இந்த காலகட்டங்கள் ரொம்பவே இனிமையாக இருக்கும். ஸோ நீங்கள் நினைச்சது வந்து எல்லாமே நடக்க போகுது. இதனால் உங்களுடைய மனம் வந்து சந்தோஷமாக இருக்கும். ஒளிமயமான ஒரு காலகட்டம் கூட உங்களுக்கு வந்து உருவாக போகுது. இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு உற்சாகமானது உங்களுக்கு வந்து பிறக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ் வந்துருச்சுனாலே நிறைய பேர் வந்து வெளியில் போகிறதுக்கு வந்து ஆசைப்படுவாங்க. உற்சாகமாக வந்து பயணங்கள் போகிறது ஒரு சிலருக்கு வந்து பிடிச்சும் இருக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நமக்கு கிரகமைப்புகள் சரியில்லாமல் இருக்கும் பொழுது நேரம் நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்தில் அது எல்லாமே வந்து போக முடியாமல் வந்து தடைப்பட்டுட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தடையுமே இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நிச்சயமாக நீங்கள் எங்கே போகணும்னு ஆசைப்பட்டாலுமே கூட உடனடியாக அங்கே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய ஆதாயமும் வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வழிகாட்டியாக வந்து இருக்க போகிறீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வழியானது மற்றவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அளவில் வந்து இருக்க போகுது. அதனால் ஒரு நல்ல ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் சொல்கிறோம், அதை வந்து கேட்டுட்டு போய் ஒருத்தங்க பயனடைகிறாங்க அப்படின்னா அவங்க நமக்கு ஒரு வாழ்த்துக்கள் கூறுறாங்க பற்றியா, அது வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதம் மாதிரி தான். இதில் சின்னவங்க பெரியவங்க அப்படின்லாம் யாரும் கிடையாதுங்க. நம்ம நல்ல விஷயங்களை சொல்கிறோம் அப்படின்னா அதனால் அவங்களுக்கு இன்னொரு நல்லது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சொல்லக்கூடிய முதல் நன்றி நமக்காக தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் இந்த டைம் மிதுனராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலுமே சூப்பராக தான் இருக்குது. ராசிநாதன் புதன் நான்கு கிரகத்தோடு வந்து சிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் அந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே வந்து மாறப்போகுது. சூரியனோட இணைய போகிறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு மதி நுட்பம் அதிகம் வரைக்கும் நல்ல ஒரு அறிவாளித்தனமாக வந்து இருப்பீங்க. எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபக சக்தியானது அதிகரிக்கும், தலைமைத்துவம் வந்து கிடைக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு இந்த டைமில் வந்து நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுனராசி நேயர்களுக்கு நினைவு கூறக்கூடிய விஷயங்களை எல்லாமே இந்த டைமில் வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதாவது பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், அதனால் உங்களுக்கு கிடைத்த அனுபவங்கள் இதெல்லாம் இப்போ வந்து நீங்கள் நினைவு கூர்ந்து பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு பழைய காலங்களை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா நினைவுகள் அதிகமாக வந்து வரும். குடும்பத்தோட சுற்றுலா பயணங்கள் எல்லாம் போயிட்டு வரதுக்கான சான்ஸ் இருக்குது. பயணங்களால் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த காலகட்டங்களில் இன்ப செலவுகளை நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. ஸோ சந்தோஷத்துக்காக செலவு செய்ய போகிறீங்க.
அதனால் உங்களுடைய குடும்பம், நீங்கள் எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. உங்களுடைய சந்தோஷம், சுயம் அப்படின்றது எல்லாமே இயங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் வந்து இருக்குது. ஸோ மே மாதம் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. என்னதான் செலவுகள் அப்படின்னு ஆனாலுமே கூட அது வந்து செலவுகள் தானே. செலவுகள் சுப செலவுகளோ அல்லது விரைய செலவுகளோ செலவு செலவு தான் அப்படின்ற மாதிரி ராகுகேதுவினுடைய பெயர்ச்சி வேறு இந்த டைமில் இருக்கிறதுனால மிதுனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக செலவுகளும் இருக்குங்க. அதாவது ராகு பெயர்ச்சியை பொறுத்து ஆடை அணிகலன்கள், செல்ஃபோன் தொடர்பான விஷயங்கள் இது எல்லாமே வந்து இயங்க போகுதுன்னு சொல்லலாம். ஸோ மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு இது போன செலவுகள் அப்படின்றது ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறமா படிப்படியாக அந்த செலவுகள் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பாதிப்புகளுமே இருக்காது, கவலைப்படாதீங்க. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அப்படின்றது குறைவே இல்லாமல் இருக்கும். சந்தோஷமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க இந்த மே மாதம். நீங்கள் நினைத்தபடி இருக்க போகிறீங்க. உங்களுடைய பிடித்தமான விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடிய காலகட்டம் தாங்க, செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. நீங்கள் என்னவோ ஆகணும் அப்படின்றத நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ண போகிறீங்க. ஸோ மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டைமிங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா விளையாட்டில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்கை நீங்கள் நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். நீச்சல் போட்டியிலலாம் நீங்கள் பயிற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் வந்து எடுக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு யோகங்கள் இருக்குது. பத்தொம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய கனவுகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ கலைத்துறை சம்மந்தப்பட்டவர்களுக்கும் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே அமோகமான ஒரு காலகட்டமாக தான் இது இருக்க போகுது. முன்னாடி சொன்ன மாதிரியே தான் உங்களுடைய மதிநுட்பம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ மதிநுட்பம் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையினுடைய தரம் பார்த்திங்கன்னா உயர ஆரம்பிக்கும். அதுவும் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளி மாநிலம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து நடக்குங்க. வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்றது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த காலகட்டங்களை உங்களுடைய அழகு சம்மந்தப்பட்ட, ஆடை சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் நீங்கள் அதிகப்படுத்திப்பீங்க. உங்களுக்கு நீங்களே முக்கியத்துவம் கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் மிதுனராசினியர்களுடைய வாழ்க்கையில் இந்த மே மாதத்தில் வந்து நடக்க போகுதுங்க. சொல்லப்போனால் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் கட்டாயமாக நீங்கள் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்தை போய் பார்த்து வணங்கிட்டு வாங்க. குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது அவ்வளவு நன்மைகளை கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான திருப்பங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தை உங்களுடைய குலதெய்வத்தை நோக்கி பயணம் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் லட்சியங்களை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. ஸோ கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக பெண்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யணும், ஏதாவது ஒரு சொந்த சுயதொழில் செய்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு நன்மையில தான் போய் முடிவடையும். ஒரு நாளும் வந்து கவலைப்படாதீங்க, தப்பாக நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு.
ஸோ முயற்சி திருவினையாக்கும். நல்ல ஒரு எண்ணத்தோடு உங்களுடைய முயற்சிகளை எடுத்து வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி நகரக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவானது பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ரொம்பவே எளிமையான முறையில் வந்து செய்யக்கூடிய பரிகாரங்களாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.